Hello friends, welcome to Elakki's kitchen. இன்றைக்கி Elakki's கிச்சனில் முளைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கீரை செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. மூணு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை அரிஞ்சிக்கோங்க. ஏழு மிளகா நாங்கள் போட்டுக்கோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ முளைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண கீரையை ஒரு சின்ன குக்கர் எடுத்து அதில் வச்சுக்கோங்க எல்லாத்தையும். நாங்கள் குக்கரில் தான் விசில் வச்சு இது பண்ணுவோம், அதனால் நாங்கள் குக்கரில் பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா காய்கறியும் எடுத்து அதில் வச்சுக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் நல்லா உள்ளே தள்ளி விட்டுடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் குக்கரில் வச்சிட்டோமா, வச்சுட்டு ஒரு அரை சொம்பு தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சுக்கலாம். இந்த குக்கரை அஞ்சு விசில் வந்தால் போதும். அஞ்சு இல்லைன்னா நாலு விசில் வந்தால் போதும். இப்போ கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். அஞ்சு விசில் வந்து இதை தண்ணியை வடிகட்டிட்டு இதை வந்து ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் வச்சுடுங்க. நல்லா சூடு போட்டோம், நல்லா ஆறி வரணும். இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு ஜாரில் எடுத்து போட்டுக்கிடுங்க. நம்ம தண்ணி சேர்த்து அரைப்போம்ல, தண்ணிக்கு பதிலாக இந்த வடிகட்டின அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி நீங்கள் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக நம்ம போடக்குள்ளேயும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கீரைக்கு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். இல்லை உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ கீரையை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிக்க விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கீரையில் இருக்கிற காரம் போதுமான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை போ யூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு கீரையில் கம்மியாக இருந்ததால் நாங்கள் மூணு மிளகா போட்டு தாளிச்சிக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த தண்ணி, அது அந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ கீரையை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ கீரையில் நம்ம தாளிப்பை கொட்டிக்கலாம். கொட்டிட்டோன்னா அவ்வளோதாங்க, molai keerai kadayal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு Elakki's கிச்சனில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.